சரிகமபால இந்த வாரம் ஒன் அண்ட் ஒன் ரவுண்ட் தான் செம்ம போட்டியாக இருக்க போது. யார் யார் போட்டி போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Aman versus Pokkisha, Arulini versus Vijayaloshan and Gopika versus Soumya, Jayabhargavi versus Magizhan, Shweta versus Vijay, Mukesh versus Sarath and Veerapandi versus Saran. இப்படி ஒன்றோட ஒன்று நேருக்கு நேராக போட்டி போட போகிறாங்க. இதில் நமக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் ஒருத்தவங்க இருப்பாங்க, இல்லை ரெண்டு பேருமே பிடிச்ச கண்டஸ்டண்ட்டாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே நேருக்கு நேர் மோதும் போது யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது நர்வஸான ஒரு சம்பவமும் இருக்கும். அண்ட் then போன வாரம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கார்த்திக் அவர்கள் விஜயலோஷனுக்காக அவருக்கு அது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு எலிமினேட் பண்ணுற ஐடியா இருந்தால் என்னை எலிமினேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவரே வந்து ஆஃபர் பண்ணதுனால அவரை எலிமினேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ விஜயலோஷன் வந்து தப்பிச்சு இந்த வாரம் வந்திருக்காரு. இப்போது நேருக்கு நேராக போட்டி போடும்போது அவர் ஏற்கனவே டேஞ்சர் ஜோன் இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். மொத்தமாக வந்து பதினாலு பேரில் ஏழு பேர்ஸாக ரெண்டு ரெண்டு பேராக ஏழு ஜோடியாக வந்து பாட போகிறாங்க. இதில் யாருக்கு உங்கள் சப்போர்ட் அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பிடிச்ச கண்டஸ்டன்ட் யாருன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலிமா தெரிவிச்சுங்க. Thanks for வாட்சிங்.